அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam YouTube channel. மிகப்பெரிய ரகசிய தியான ஸ்லோகத்தை இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகின்றேன். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க உங்களில் யாருக்கு எதிரி தொல்லை இருக்கோ, யாருக்கு துரோகத்தால் தொந்தரவு இருக்கோ, கூடவே இருந்து குழி பறிச்சிருப்பாங்க அல்லது கூடவே இருந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாற்றி இருப்பாங்க, அந்த மாதிரி வேதனையில் இருக்கீங்களோ அவங்க ஒவ்வொரு அமாவாசையிலையும் நான் சொல்கிற இந்த தியான ஸ்லோகத்தை பதினெட்டு முறை சொல்லணும். ஒவ்வொரு அமாவாசையிலும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னா எதிரிகளையும் துரோகிகளையும் சமாளித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. மாந்திரிக கலையை முறைப்படி கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய உயரத்தை அடையலாம். தற்பொழுது மாந்திரிக கலை மிக எளிமையான தமிழில் இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரப்படும். நேரடியாக வர வேண்டியது கிடையாது, வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அதை அதர்வ வேத பரிகாரத்து மூலமாக சரி பண்ணிடலாம். அதற்கும் நேரில் வர வேண்டாம், வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்க்கலாம். இந்த இரண்டு விஷயங்கள் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கங்கள் தருகின்றேன். நான் ஒரு தியான ஸ்லோகத்தை தர்றேன், கர்ண பிசாசினி தியான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஸ்லோகத்தை அமாவாசை இரவு, அதாவது ஒரு பதினோரு மணிக்கு மேலே பனிரெண்டு மணிக்கு உள்ள ஏதாவது ஒரு வெளியில், அதாவது மொட்டை மாடியிலையோ அல்லது உங்கள் வீட்டுக்கு வெளியவோ, வீட்டுக்குள்ளே அமர்ந்து சொல்ல வேண்டாம், வெளியே மொட்டை மாடியில் அல்லது உங்கள் வாசலுக்கு நிலைவாசலுக்கு வெளியே போர்ட்டிகோ இருந்தால் அங்கே ஏதாவது ஒரு இடத்துல வெளியே அமர்ந்து இந்த ஸ்லோகத்தை பதினெட்டு முறை சொல்லணும். வடக்கு திசை பார்த்து அமரணும், விளக்கு எதுவும் வேண்டாம். இந்த ஸ்லோகத்தை மனசுக்குள்ளே சொன்னால் கூட போதும். அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், கவனமாக கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. சிதை ஆசனத்தில் அமர்ந்தவளும் நரமுண்ட மாலை அணிந்தவளும் எலும்பு மாலை மனித குடல் தாமரை இவற்றை தரித்தவளும் அழுக்கான கிழிந்த ஆடை அணிந்தவளுமான கர்ண பிசாசினியை தியானிக்கின்றேன். மீண்டும் சொல்லுகின்றேன், சிதை ஆசனத்தில் அமர்ந்தவளும் நரமுண்ட மாலை அணிந்தவளும் எலும்பு மாலை மனித குடல் தாமரை இவற்றை தரித்தவளும் அழுக்கான கிழிந்த ஆடை அணிந்தவளுமான கர்ண பிசாசினியை தியானிக்கின்றேன் என்று பதினெட்டு முறை சொல்லிட்டு ஒரு சில நிமிடங்கள் அங்கேயே அமர்ந்து இருந்துட்டு அதன் பிறகு எழுந்து நீங்கள் உள்ளே போய் படுக்க போங்க. இதை ஒவ்வொரு அமாவாசையிலும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. செய்ய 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 எதிரியை வெல்லலாம், துரோகியை அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். ரொம்ப அற்புதமான ரகசிய மந்திர பிரயோகத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்களே, கூடுதலாக ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த கர்ண பிசாசினி, இந்த கர்ண பிசாசினி உபாசனையை ஒரு குருவின் மூலமாக நீங்கள் முறைப்படி எடுத்துக்கிட்டா உங்களை வெல்ல யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை வெல்ல யாராலும் முடியாது. இந்த கர்ண பிசாசினி உபாசனையை நீங்கள் எடுத்துக்க விருப்பம்னா எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய உபாசனை விவரத்தை தருகின்றேன். நேரடியாக வந்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வாட்ஸ்அப் மூலமாக கூட உபாசனை எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.